Chennai Sriperumbudur பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் ரிலேட்டடில் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்தில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்போதைக்கு இந்த நிறுவனத்திற்கு ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளியில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது வயது வரை உடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அடுத்தபடியாக நமக்கான வேலை நேரம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான். எட்டு மணி நேரம் மட்டும்தான் வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக அந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டேக் ஹோம் சேலரி, அதாவது நம்ம கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓடி ஒன் ஹவர் நம்ம பார்த்தோன்னா எண்பது ரூபான்ற விகிதத்தில் நமக்கு வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வேலை நேரங்களில் நமக்கு உணவு வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தங்குவதற்கான இடம் நமக்கு தேவைப்படும் பட்சத்தில் அதற்கான உதவிகள் செய்வதற்கும் இவங்க தயாராக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. வேலை இடம் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான் அப்படின்றதுனால நீங்கள் யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். Thank you friends.